ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை பிரத்யேகமாக நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friend today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மனசு முழுக்க மகிழ்ச்சி வெள்ளம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க தோற்ற பொலிவை எப்படியெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுடைய சிக்கல்கள் பெரும்பாலானவை விலகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுது நண்பர்களே. உங்களது திறமைகளை, உங்க டேலண்ட்டை முழுமையா வெளிப்படுத்துவீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அதனால வெற்றிகள் உங்களுக்கு தானாக வந்து சேரும். கூடவே மகிழ்ச்சியும் வந்து ஒட்டி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க இன்னைக்கு நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே சந்தோஷம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் அதை விட வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அழகாக செய்து முடிப்பீங்க. உங்க வீட்டு வேலைகளை கூட நீங்கள் மிக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய அனைத்து கடன்களையும் கொடுத்து முடித்து நிம்மதி பெறுவீங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். தொலைபேசி மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் தகவல் தொடர்பு ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றகரமான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் சொத்து பிரிவு, பாக பிரிவினை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. வியாபாரம் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க.
பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே நிற்காது. அந்த அளவுக்கு பணப்புழக்கங்கள் உங்க கையில வந்து டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கையில பணம் புரண்டுகிட்டே இருக்கும் நண்பர்களே. இப்பொழுது சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் வந்திருக்கிறது. புதிதாக வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு நல்ல காலம் பிறந்திருக்குங்க. உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்னைக்கு திறமையா செயல்படுவீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சிக்கல்கள் இல்லாத மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. உங்களுடைய செல்வாக்கு கெத்து இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளில் போயிட்டு நீங்க கெத்தா கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோடு போய் கலந்துக்கங்க நண்பர்களே. சில கருத்துக்களுக்கு சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு மாறும். உங்க மா உங்க கருத்துக்களை வந்து மாற்று கருத்து தெரிவித்தவர்கள் இன்றைக்கு உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்வாங்க. அந்த அளவுக்கு மனசு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளா வர வேண்டிய ப்ரமோஷன்ஸ் பெண்டிங்காயே போயிட்டு இருந்திருக்கலாம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு. ஆனா அந்த மாதிரியான பெண்டிங் எல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அது பற்றிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. நல்ல வாழ்வுக்காக, உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்காக, உங்களோட பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். அது குறித்த முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் சில அஸ்-, நகரக்கூடிய அசையும் சொத்துக்கள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வண்டி வாகனங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நீங்க வந்து பத்திரமா பாதுகாத்திட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய வீட்டு பெரியவர்கள், குறிப்பாக உங்களது தாத்தா பாட்டி அம்மா அப்பா போன்ற போன்ற நபர்களுடைய உணர்வுகளை வந்து காயப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் வந்து பேசக்கூடாது. எனவே நாவை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய கைகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது மனம் கவர்ந்தவரின் கரம் பற்றி நீங்கள் அவரின் சிறந்த ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாள். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. உங்க காதலர் கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க உங்க காதலரை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு அவர் மீது அக்கறை செலுத்துறீங்க அப்படின்றத அவர் புரிந்து கொள்ளும்படி நீங்கள் கண்டிப்பாக செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பொறுப்பான செயல்கள் மூலமாக நீங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே உங்களது பொறுப்புணர்ந்து செயல்படுங்க. அதிகமான வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கிறது. உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் தீ பற்றி எரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வாகனங்களை நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு வரும்போது கவனமாக ஓட்டிட்டு வரணுங்க. இரவு நேரத்துல நீங்க வாகனங்கள் ஓட்டுறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்களே. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைக்குன்னு தனியாக ஒரு நே ஒரு இடத்தை வந்து நீங்க ஒதுக்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இடத்தை வந்து அவர் தெரிஞ்சுக்குவார் இன்னைக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே இன்றைய தினம் நெருக்கம் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். குடும்பம் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அமைதியாக குடும்ப வாழ்க்கை நடக்கும். அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சொந்த வீடு வாங்க முடியும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து முடிப்பீங்க. வேலைகள் துரிதமாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திட்டம் எல்லாமே பலிக்கும். வேற என்னங்க வேணும்? எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரை பயன்படுத்துங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை நமது கடகராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது தோற்ற பொலிவு வந்து அதிகரிக்குங்க. உங்களது பர்சனாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அதுக்கான முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். இன்னைக்கு ஐடி தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அழகு சாதன பொருட்கள் மீது அதிகமான ஆசை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல முன்னேற்றகரம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் கிடைக்கும். ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலானவை கைகூடும் நண்பர்களே. அதிலும் சொத்து சம்பந்தமாக, பாகப்பிரிவினை சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மேலும் சில சான்றோர்களின் சந்திப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பெரிய பெரிய விஐபிகளை, பெரிய பெரிய அறிஞர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே உங்களது சந்திப்பு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்கள். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க, சக்சஸ் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சாதகமான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளா சில வாய்ப்புகளுக்காக காத்திருந்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு உருவாகும். எனவே திறமைகளை வெளிப்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்களுடைய சிக்கல்கள் தீரும், பிரச்சனைகள் விலகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பிளான் பண்ணி பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.